மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.
இனி விரிவான செய்திகள். ஆந்திர மாநிலம் நகரி தொகுதியில் போட்டியிடும் அமைச்சர் ரோஜா பிரச்சாரத்திற்காக சென்றபோது வேமாபுரம் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் கூற கேட்கலாம். வணக்கம் சரவணன், கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததற்கான முக்கிய காரணம் என்ன, அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துகள் என்னவாக இருக்கிறது?
ஆந்திர மாநிலத்தில் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்திற்கான தேர்தல் வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக பல்வேறு கட்சியினர் வந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நகரி தொகுதியில் மீண்டும் ரோஜா மூன்றாவது முறையாக வந்து ரோஜா போட்டியிடுகிறார். அந்த தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வடமலப்பேட்டையில் அருகே உள்ள வேமாபுரம் பகுதிக்கு வந்து நேற்று இரவு பிரச்சாரத்திற்காக சென்றார். ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்து ஊர் எல்கையிலேயே வந்து ஒன்று கூடி ஊர் ரோஜா ஊருக்குள் வரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் உள்ளே நுழைந்த நிலையில் வெளியே போ வெளியே போ என்ற கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. தொடர்ந்து வந்து அந்த கட்சியினர் வந்து அந்த ஊர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தையில் வந்து கடந்த ஐந்து வருடங்களாக வந்து எங்கள் தொகுதி எங்கள் கிராமத்திற்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யப்படவில்லை என அதிருப்தி தெரிவித்தனர். தொடர்ந்து வந்து அந்த கட்சியினர் அந்த கிராம மக்களிடம் பேசிய நிலையில் வந்து பிரச்சாரத்திற்கு அனு அனுமதி அளித்தனர். தொடர்ந்து ஆனால் அந்த கிராம மக்கள் அனைவரும் வந்து வீட்டை பூட்டிக் கொண்டு வீட்டு உள்ளேயே இருந்தனர். இதனால் அதிருப்தி அடைந்த ரோஜா பத்து நிமிடமே பத்து நிமிடங்கள் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து கலைந்து சென்றார். இது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.